പിണി കണ്ണും വിളകുമേവ് മതത്തിനെക്കുറിയുമാ குருஜி சண்முகையா பாண்டியன் அதிரடி படை ராயல் கிங் மதன் தேவர் போர்படை அவர்கள் ரூபாய் நூறு நன்கொடை அளித்துள்ளார்கள் நூறு சொல்றான் ஏ தம்பி பேசாம ஏன் காசை வெட்டி போடு நேதாஜி ஆட்டோ சங்கம் முதுகோத்தூர் அவர்கள் ரூபாய் நூறு நன்கொடை அளித்துள்ளார்கள் நன்றி நன்றி நோட்டீஸை படிப்போம் மற்றதை அப்புறம் பார்த்துக்கிறோம் என்ன கரத்திலும் பொன்னகரமாக இருக்கக்கூடிய மதிமுறையாக கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கடலாரி வட்டம் நெடுங்குளம் கிராமத்திலே தத்துருவமாக அமைந்து அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க காலத்தில் கண்டெடுத்த இந்த பொல்லாப்பைய சாமி சரி நிறதளம் உடைய ஐயனார் குதிரையெடுப்பு விழாவை முன்னிட்டு நெடுங்குளம் கிராமத்தார்கள் ஒன்றுபட்டு ஒரு மனதோடு இந்த ஐயனாரை கும்பிட்டு இந்த நாடகத்தை நடத்தினாலும் பக்கத்தில் இருந்து நாங்களும் வருகை தருகிறோம் என்று வருகதந்த வெளியூர்ல இருந்து வருது அந்த அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் சரி வள்ளிதரமான நாடகம் உங்கள் மத்தியில் அதிகமர்சியாக நடைபெறும் நடிப்பு வேந்தன் நடிப்பு ச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் பாசத்துக்குரிய திருச்சி மண் கண்டெடுத்த சொந்த ஊர் எஸ்பி கோட்டை எம்பி தேவன் அவர்கள் வேடன் வேடன் விருத்தனாக நடிக்க காட்டுவோம்

வல்லியாக துளிக்க காத்து கொண்டிருக்கார் பாட்டுக்கென்று வாமே பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உடப்பம்பட்டி மண்ணின் மைந்த அன்பு மாப்பிள்ளை காத்திக்கு ராஜா அவர்கள் நார்தராக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார் மொத்தமா சொன்ன நீங்க உங்க திறமையை காட்டும் இவங்க அழுக வைக்கணும் அம்மா பாட்டு பாடு இப்ப அவனே எழுதிட்டானு என் அன்பு தம்பி ஆர்மனிய சக்கரவர்த்தி வர்த்திக்கெல்லாம் வாசிப்பு திறமை இருக்கும் பாடக்கூடிய திறமை உண்டு தமிழகத்தில் எத்தனையோ ஆர்மனிய சக்கரவர்த்தி நம்பர் ஒன்னாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இது உண்மை ஆனா இந்த தம்பி நகைச்சே திறன் உள்ள ஒரு ஆர்மனிய சக்கரவர்த்தி மணிகண்டை சூப்பு மடு அல்லம் அன்பு தம்பி தம்பி இவங்களை பூரா பெத்ததாயி பாசத்தை வச்சு உருக்குங்க உருக்கி எதுவுன்னே அழுக வச்சிடணும் என்ன மிஸ்டர் முண்ட சரி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணிய பெண் மணி லேசா குணிய எல்லாரும் அழுகிற மாதிரி பாட ஆமா சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு பார்வ செயலே சுடி இன்னைக்கு இந்த முள்ளு கல் கோட்டை இந்த முள்ளு கல் கோட்டை நாடகத்துக்கு வந்து கேரளத்துக்கு நீ இல்ல ஆதரிக்க யார் இருக்கா வாங்கி வந்தே உன்னை புதச்ச இடம் பார்ப்பதுக்கா தாக்க யார் புதுசே i am going love